வணக்கம். தவெகவில் இணைந்த காமராஜரின் பேத்தி, தவெகவில் கனிமொழிக்கு வாழ்த்து சொன்ன விஜய். தமிழக வெற்றிக் கழகம் புதிய கட்சி என்றாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காரணம், விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, தமிழக மக்கள் அவர் மீது காட்டக்கூடிய அன்பு, பாசம் போன்றவை என்று கூறலாம். தவெகவில் யாருமே இணைய மாட்டார்கள், தவெகவை இந்த தேர்தலோடு அடியோடு காலி செய்து விடுவோம், விஜய் கூட வெற்றி பெற மாட்டார், ஒரு இடத்தில் கூட தவெக வெற்றி பெறாது என்று தொடர்ந்து தவெகவிற்கு எதிரானவர்கள் பேசி வந்தாலும் கூட முதல் ஆளாக செங்கோட்டையன் அக்கட்சியில் இணைந்தது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக நாஞ்சில் சம்பத், ஜே சி டி பிரபாகர் என பலர் இணைந்து வந்த வேளையில்தான் சமீபத்தில் காமராஜரின் பேத்தியான மயூரா அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், நான் காமராஜர் குடும்பத்திலிருந்து வந்தவள், கடந்த பத்து ஆண்டுகளாக திமுகவில் பயணித்து வருகிறேன். எனக்கு எந்தவிதமான பொறுப்பையும் அவர்கள் வழங்கவில்லை, என்னை கண்டுகொள்வதும் இல்லை. சமீபத்தில் முக்தார் அவர்கள் கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி காமராஜரை விமர்சித்தார். ஆனாலும் கூட திமுக அவர்களுக்கு எதிராக எந்தவிதமான கருத்தையும் கூறவில்லை. மேலும் நாடார் அமைப்புகள் கூட இதற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை. திமுகவின் ஆதரவாளராக செயல்பட்டு வரக்கூடிய முக்தாருக்கு கண்டனம் தெரிவிக்காத வருத்தம் எனக்கு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. மேலும் தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அது விஜயை நேரில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நடைபெறும் என்று எனக்கு தோன்றுகிறது. விஜய் மிக எளிமையாக செயல்படுகிறார். அவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வேண்டும். அவர் தமிழகத்தின் முதலமைச்சரானால் தமிழகம் மென்மேலும் வளரும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஐபிஎஸ் ஆபீசர் ஒருவர் அவரும் தன்னை இன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டுள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாக குழு தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் வரும் பொங்கலுக்குள்ளாக தமிழக வெற்றிக் கழகத்தில் பல பேர் இணைவார்கள் என கூறி வருகிறார். கனிமொழி அவர்கள் தனது ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார். எனவே அவருக்கு பல தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்திருந்தார். நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்தும் நடைபெற வேண்டும். நீங்கள் நீண்ட காலம் வாழ்ந்து தமிழக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். உடல் உள்ள நலத்தோடு நீண்ட காலம் வாழ வேண்டும் என விஜய் வாழ்த்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதற்கு கனிமொழி அவர்கள் நன்றி தெரிவித்திருந்தார். தொடர்ந்து திமுகவை எதிர்த்தும் திமுகவை விமர்சனம் செய்தும் பேசி வரக்கூடிய விஜய் அவர்கள் கனிமொழிக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பது பேசுபொருளாக மாறியுள்ளது. ஆடு பகை குட்டி உறவா என்ற கதையாக இருந்து வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உதயநிதியை திட்டி வரும் விஜய் கனிமொழியை மட்டும் வாழ்த்துவது ஏன், உள்குத்து அரசியல் நடைபெறுகிறதா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது.
கனிமொழிக்கு வாழ்த்து சொல்வதன் மூலமாக கனிமொழிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் இடையே பகைமையை ஏற்படுத்த தவெக திட்டமிட்டுள்ளதா என்று ஒரு சிலர் கேள்வி எழுப்பினாலும் விஜய் அது போன்றவர் இல்லை, பகைவர்களையும் பாராட்டும் மனநலம் கொண்டவர் என்று அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.